Welcome to Prade lyf. ஒரு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு லாங் வீடியோ. அதை நான் நான் ஆல்ரெடி அந்த ஷார்ட்ஸில் சொன்ன மாதிரி இன்றைக்கி எங்கள் வீட்டில் விசேஷம், அதுக்கு அந் அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு thanks giving டே மாதிரி இன்றைக்கி செலிப்ரேட் பண்ண போகிறோம். அதில் வந்துட்டு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நம்ம சரௌண்டிங்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு சின்ன ப்ரேயர் மாதிரி வச்சு ஒரு சின்ன டின்னர் அரேஞ்ச் பண்ணி பண்ண போகிறோம். அதற்கான ப்ரிப்பரேஷன் தான் இப்போ எல்லாம் நடந்திருக்கு. ஆல்மோஸ்ட் அந்த ப்ரிப்பரேஷன் முடிஞ்சிருக்கு. நம்மளோட டெக்கரேஷன், நம்மளோட ஃபுட்டெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம ஃபுட்டு பார்த்துடலாம், ஏன்னா ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்கு. வாங்க போய் பார்க்கலாம். இதெல்லாம் இது வந்து எங்கள் வீடு. ஆக்சுவலி ரெண்டு வீட்டுக்கு சந்தில் இந்த மாதிரி போகும், அந்த கேப் தான் இது. இது வந்து ஒரு ஹோம் டூர் மாதிரி கூட வச்சுக்கலாம்.
ஆ கரெக்டாக இருக்கு.
இங்கே வந்து இங்கே எங்கள் ஊரில் வந்துட்டு சப்பை தண்ணி தான், போர் தண்ணி தான். ஆ சொல்லுங்க, சப்பை தண்ணி தான். நம்ம வந்து நல்ல தண்ணிக்கு வந்து ஒரு குடம் பத்து ரூபா இல்லை, இங்கே இங்கே ஒரு குடம் பத்து ரூபா. ட்ரம்மில் வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கோம். வாங்க பார்க்கலாம்.
ஒரு குடம் தண்ணி பத்து ரூபாயா பில் பண்ணி வச்சுருக்கீங்க. சரி.
சா நான் சொன்னல ஃபுட்டை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே இங்கே இருங்க சாம்பிள். வாங்க நம்ம அங்கே போய் ப்ரிப்பேர் ஆகிற இடத்துல பார்க்கலாம்.
யூடி சரி சரி.
இது வந்து நம்ம வீட்டோட பின்னாடி. ஆக்சுவலி இது நம்மளோட பழைய கிச்சன் மாதிரி, புது கிச்சன் உள்ள இருக்குது.
இல்லை பா காமிங்க.
பட் ஸ்டில் பழைய கிச் சமையல் எல்லாமே உள்ளே தான் நடக்குது.
ஏன் வெத்தலை இந்த நேரம் வெத்தலை அடிச்சுட்டு தான் இருக்கு.
இல்லை உள்ள ஒரு ஒன் கிளான்ஸ் காமிங்க. இங்கே இங்கே தான் வந்து கட்டிங்ஸ் எல்லாமே நடந்துச்சு. இந்த அண்ணாங்க தான் நம்மளுக்கு வந்து சமைச்சு கொடுத்த அண்ணாங்க. இவங்க வந்து நம்மளுக்கு பழைய அண்ணாங்களா இல்லை, இது புது அண்ணாங்களா இல்லை, பழைய அண்ணாங்க. இந்த இந்த அண்ணா பேர் பெருமாள். ஆக்சுவலி நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு வந்துட்டு ச குழந்தை பற்றி சாப்பாடு போட்டு ஆக்கி கூப்பிட்டு வருவாங்களா, அந்த டைம் பிடிச்சான்னா அதில் அதில் வந்து அந்த அண்ணாவோட பிரியாணி ரொம்ப ஃபேவரட் ஆயிடுச்சு. இது வந்து நம்ம வீட்டில் தேர்ட் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்ருக்கோம் அந்த அண்ணாவை. அவங்களோட ப்ரிப்பரேஷன் போய் பார்க்கலாம்.
ம்
அண்டா பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
ம்
இது இது ஃபைனல் ஸ்டேஜ் ஆனால் முடிஞ்சிருச்சுங்களா?
அவ்வளோதான் முடிஞ்சது.
அவ்வளோதானா?
ம்
பிரியாணி, சிக்கன் கிரேவி. இது வந்து எனக்கு நம்ம வந்து டேஸ்ட்டு சாப்பிட்டு பதிலாக சொல்ல வேண்டியதில்லை, அண்ணாவோட கை பக்குவம் ஆல்ரெடி தெரிஞ்சதுதான். அதனால வந்து
டேஸ்ட்டு பார்த்து ஆ சுடுதா? அதில் ஒன்றும் சுடாது.
எப்பயும் போலதான் மாஸ் பண்ணிட்டாங்க என்ன.
அது இருக்கு. சிக்கன் கிரேவி நம்ம வீட்டில் இன்னைக்கு டின்னர் இதுதான்.
சரி.
சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி, அப்புறம் தயிர் ரைத்தா.
மூளை போட்டு ஆ அவ்வளோதான், தூக்கி மூடுங்க, அவ்வளோதான்.
இங்கே இங்கே அவ்வளோதான். நம்ம அடுத்தது உள்ளே போய் ப்ரிப்பரேஷன் பார்க்கலாம். நம்மளோட கிச்சன் இது வந்து பழைய கிச்சன். ஆக்சுவலி என்னென்னா எல்லாருமே அந்த க்ரோ ஆக போகிற பீரியடில் இருக்கும்ல கிச்சன் ப்ளஸ் ஹால், அந்த மாதிரி அந்த மாதிரி கட்டின ரூம் தான் இது. இங்கே வந்து இங்கே என்ன பிஸ்னஸ்னால் எங்கள் அத்தைக்கு மாட்டு மாடு பால் கறக்கிற பிஸ்னஸ் தான். அதாவது மாட்டு பண்ணை வச்சுருக்காங்க, மாட்டு பண்ணை வச்சுருக்காங்க, பால் கறக்கிற பிஸ்னஸ். அது போக ஆடு கோழி, ஒரு ஒரு நல்ல கிராமத்து வாழ்க்கை எப்படி இருக்கும் அந்த அந்த செட்டப் தான் இங்கே. அந்த மாட்டு கோழி, ஆட்டுக்கு தேவையான புண்ணாக்கு, அரிசி அதெல்லாம் ஒரு பக்கமாக அடுக்கி வச்சுருக்காங்க. இப்போ வந்து இந்த கிச்சன் வந்து சமைக்கிறதுக்கு மட்டும் ஒரு இடத்துல யூஸ் பண்ணுவோம், எந்த ஹால் யூஸ் பண்ணல. ஸோ கட்டிங் எல்லாமே இங்கே தான் நடந்துச்சு. இலைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வாஷிங் வாங்கின வாங்கின வாஷிங் மிஷின் தான். இங்கே வந்து இடையில வெள்ளம் வந்துச்சு, எல்லாத்துக்கும் தெரியும் தூத்துக்குடியில் வந்து இடையில வெள்ளம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு. அப்போலாம் இந்த வாஷிங் மிஷின்லாம் தூக்கி அந்த ஸ்லாப் மேலே வச்சு எல்லாம் காப்பாற்றினாங்க எங்கள் அத்தை. இது நம்ம அம்மா மிக்சி, ஸ்டில் இதுதான் ஓடிட்டுருக்கு. நிறைய பேருக்குலாம் அம்மா மிக்சிலாம் ஓடலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஸ்டில் எங்கள் வீட்டில் வந்து அம்மா மிக்சி தான் ஓடுது. வாங்க அந்த கிச்சனை, அந்த அழகான குட்டி கிச்சனை காமிக்கிறேன். இவ்வளோதான் இந்த கிச்சனே, இவ்வளோதான். நம்ம உள்ளே வரும்போது குமிஞ்சு தான் வரணும், இப்படி இருக்கும். ஒரு ஒரு ஸ்டவ், கேஸ் ஸ்டவ். அத்தை சமையலாக்கி சமையலாக்கி இங்கே வச்சுருவாங்க. நம்மளுக்கு சாப்பிட்றது மட்டும்தான் வேலை. நம்ம மிளகாத்தூள் டப்பா அந்த மாதிரிலாம் எப்போ போல் அடுக்கி வச்சு பாத்திரம் இங்கே வச்சுக்குவாங்க. இதெல்லாம் பெருசு இல்லை, அம்மிக்கல் ஒன்று இங்கே இருக்குது. இது நம்மளோட பழைய கிச்சன் தான். இது நம்ம வந்து பழைய கிச்சனோட டூர் தான். வாங்க அப்புறமா அப்படியே நம்ம அப்புறம் நம்ம இந்த கிச்சன் விட்டு இப்படி வந்தோம்னா சின்னதாக ஒரு பாத்ரூம். இது எல்லாமே நம்ம பழைய வீடு தான். புது வீடு வந்து உள்ளே இருக்குது. அதுக்கு வந்து பின்னாடி வாசல் இது. இங்கே கிச்சன், பெட்ரூம், பாத்ரூம் எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. இன்றைக்கி வந்து விசேஷன்றதுனால ஆஸ் யூஸ்வல் எல்லா வீட்லையும் இருக்க மாதிரி கச கசன்னு தான் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு வெளியே தான் பந்தல் போட்டு ஸ்டேஜ் போட்டு அங்கே நடக்குது. வாங்க போகலாம். இதெல்லாம் இதில் இதில் ஏ காமெடி. அடுத்தது ஒரு ஒரு ஆளாக டேஸ்ட் பார்த்துட்டு இது இது எங்கள் ஊர் பொண்ணுங்க, வெக்கப்படாதீங்க. ஒரு ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. சிக்கன் இருக்கா பரவாயில்ல, கையில சிக்கன் இருக்கா அக்காக்கு ஹாய் சொல்ல மாட்டாங்க. மாமாக்கா எங்க மாமனார் மீசை பயங்கரமா இருக்கும், ஆனா ஆள் கொஞ்சம் சாஃப்ட் கேரக்டர் தான். மாமா ஹாய் சொல்லுங்க.
Hi, welcome.
இது நம்ம கொழுந்தனார், ஆர்மி மேன். இது வந்து நம்ம ஸ்டேஜ் டெக்கரேஷன் ஒரு சிம்பிளாக பண்ணாதான் டுடே ஃபங்க்ஷனுக்கும் thanks giving செலிப்ரேஷனுக்கும் நாளைக்கு நான் ஒரு ஃபங்க்ஷன் சொன்னல அதுக்கும் சேர்த்து போட்டிருக்கு. அந்த செட்டப் இருக்கு.
சொல்லிவா.
இவங்க வந்து எங்கள் அத்தை. எப்படி சொல்ல, எங்கள் மாமா பார்க்க அப்படியே ரஃப் அண்ட் டஃபாக இருக்காங்களா, ஆனால் ஒரு குழந்தை மனசு. எங்கள் அத்தைக்கு டக்குன்னு கோவம் வந்துடும் அப்படின்னு நினைக்காதீங்க. எங்கள் அத்தை என்ன சொல்ல, ஒரு அயன் உமன் சொல்லலாம். ஒரு ஃபேமிலியை வந்துட்டு ஒரு பொறுப்பாக கொண்டு போய் ஒரு வழி நடத்துகிற ஒரு கேரக்டர். இந்த எங்கள் அத்தைக்கு தான் இந்த மாதிரி அவங்க மூணு பிள்ளைங்களை வச்சு நான் கேக் வெட்டணும்னு ஆசை. அவங்க கேக் வெட்டும்போது இவங்க மூஞ்சி ரியாக்ஷன் எப்படி இருக்கு நம்ம கவர் பண்ணி ஆகணும். இது நம்மளோட என்ட்ரன்ஸ். இவங்களும் நம்ம நண்பர்கள் தான், நம்ம நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் தான், நம்ம ஆட்டுக்குட்டிங்க தான் போயிட்டுருக்காங்க. உள்ளே வந்து ஸ்டேஜ், அந்த சேர் போட்டு ஸ்டேஜ் போட்டிருக்கு. இனிமேல் தான் ஆள் வர ஆரம்பிப்பாங்க. ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமாவும் ப்ரேயர் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு காமிக்கிறேன்.
மைனி நாங்க.
ஆரம்பம் முக்கியம் அல்ல. அற்பமான ஆரம்பம், ஆரம்பத்தை யாரும் செய்ய முடியாது, அசட்டை செய்ய முடியாது. இன்னைக்கு நிறைய நேரங்களில நம்ம ஏழை எளிய சூழல்கள்ல இருக்கலாம், நம்ம வறுமையான சூழல்கள்ல இருக்கலாம். வறுமையில வா வாடுகின்ற நம்மளை என்னைக்காவது இந்த சமூகம் நம்மளை ஏற்று இருக்குமா? கல்வியில பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கின்ற நம்மளை நம்மளை நம்ம உறவுகள் என்றைக்காவது ஏற்றுக்கொண்டு இருப்பார்களா? நம்முடைய வாழ்க்கையில எல்லாரும் நம்மளை புறக்கணிச்சு இருந்திருக்கலாம். ஆனா நம்மளை அழைத்த ஆண்டவர் உண்மையுள்ள ஆண்டவராய் இருக்கின்றார். யோபுடைய வாழ்க்கையில யோபு ஆண்டவருக்கு பயந்து நடந்ததுண்டு. ஆண்டவர் யோபுடைய வாழ்க்கைய மறுபடியும் கட்டி எழுப்பினார். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையும் நம்முடைய குடும்பத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் சரி கட்டுகின்ற தேவன் அல்ல, அவர் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு கிருபையை தருகின்ற ஆண்டவர்.